நாங்களே தினமும் சாப்பிட்டு வருகிறோம் மைல் மார்க் மீது அவதூறு பரப்பும் நபர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்நிறுவன பங்குதாரர்கள் வலியுறுத்தியுள்ளனர் இது தொடர்பாக கோவை மாநகர காவல்துறை ஆணையரை சந்தித்து மனுவும் அளித்துள்ளனர் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர்கள் கோவையை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வரும் வன்னியராஜன் அண்ட் சன்ஸ் நிறுவனத்தில் மார்க் என்ற பிராண்ட் பெயரில் கடந்த அறுபது வருடங்களுக்கும் மேலாக மூன்று தலைமுறைகளாக பருப்பு வகைகள் சம்பாரவை சேமியா உள்ளிட்ட பல்வேறு உணவுப் பொருட்களை தயாரித்து விற்பனை செய்து வருவதாக தெரிவித்தனர் இந்த நிலையில் கடந்த சில மாதங்களாக தங்களது தயாரிப்புகளில் விவசாயிகள் பயன்படுத்தும் பூச்சிக்கொல்லி மருந்துகள் வேதிப்பொருட்கள் கலப்படம் செய்திருப்பதாக ஆதாரமே இல்லாத தவறான தகவல்களை சிலர் பரப்பி வருவதாக குறிப்பிட்டுள்ளனர் கோவையைச் சேர்ந்த ரவிகாந்த் என்பவர்தான் இந்த தகவலை பரப்பியுள்ளதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர் தங்களது உணவுப் பொருட்களை தினமும் தாங்களே சாப்பிட்டு வருவதாகவும் தெரிவித்தனர் அறுபது வருட பாரம்பரியமிக்க மிக்க மயில்மால் கம்பெனியின் நிறுவனத்தின் உரிமையாளர்கள் பொன்முருகன் பாலசுப்ரமணியம் செந்தில்குமார் இப்போது சினிமத்தில் பார்த்திங்கன்னா ஒரு வைரல் போலியான ஒரு வைரல் வாட்ஸ்அப்பில் எங்களை பற்றி ஒரு முகம் தெரியாத நபர் வந்து வதந்தியை பரப்பிகிட்டுருக்காங்க அது சம்பந்தமாக நம்ம கோவை காவல் கமிஷனர் அவர்கிட்ட ஒரு மனு கொடுக்குறதுக்காக இன்றைக்கி வந்துருக்கோம் இது மக்களுக்குள்ள ஒரு அச்சத்தை உருவாக்குற மாதிரி இந்த ஒரு தவறான ஒரு செய்தியை பரவிட்டுருக்காங்க முகம் தெரியாத நபர் அதை வந்து மக்கள் நம்பிவிடக்கூடாது அதுக்கான ஆதாரங்கள் எல்லாத்தையும் வந்து நாங்கள் இப்போ கமிஷனர்கிட்ட கொடுத்துருக்கோம் அதுக்கான தக்க நடவடிக்கை எடுக்கிறதுக்கு சொல்லியிருக்கோம் அவரும் உறுதி அளித்திருக்கு அவரும் எங்கள்கிட்ட இதை பற்றி சொல்கிறேன்னு சொல்லியிருக்க விசாரிக்கிறதுக்கு இன்றைக்கி முடிவு பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க அதாவது ஒரு விவசாயிகள் பயன்படுத்தக்கூடிய பூச்சிக்கொல்லி பூச்சிக்கொல்லி மருந்தை வந்து வயலில் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க அந்த மருந்தை வந்து தயாரிக்கிற உணவுப் பொருளும் கலப்படம் செய்கிறோன்னு சொல்லி ஆதாரமே இல்லாமல் ஒரு போலியான வதந்தியை பரப்பி மக்கள் மனசில் ஒரு பயத்தை இருக்காங்க அதுக்கான ஆதாரங்களை வந்து நாங்கள் ஆல்ரெடி வந்து உணவு பாதுகாப்பு துறையில் எல்லாமே வந்து பரிசோதனை பண்ணி எல்லா பேட்சும் ஒவ்வொரு பேட்சும் அங்கே வந்து டெஸ்ட் பண்ணி பர்டிகுலராக நான் சாப்பிடுவேன் டெய்லி டெய்லி நான் சாப்பிட்டுட்டுருக்கேன் அதுக்கு ரெக்கார்டு வீடியோ ரெக்கார்டு எல்லாமே வச்சுருக்கேன் நீங்களாவது வந்து வீட்டில் வந்து எல்லா தாளிச்சு அதெல்லாம் அதெல்லாம் செய்வாங்க நாங்கள் வந்து அப்படி கிடையாது ராவாக எடுத்து சாப்பிட்டு இதை டெஸ்ட் பண்ணிட்டுருக்கோம் ஆனால் ஆதாரமே இல்லாமல் எங் எங்களோட நிறுவனத்தின் மேலே இவ்வளோ பெரிய ஒரு பொய்யான ஒரு தகவலை இன்றைக்கி இது வைரலாக பரவிட்டுருக்கு ஒரு நெகட்டிவ் நியூஸ் ரொம்ப ஃபாஸ்ட்டாக பரவிட்டுருக்கு மக்கள் வந்து நெகட்டிவ் நியூஸ்னால் உடனே வந்து இது பண்ணுறாங்க இல்லையா மக்களை வந்து அச்சப்படுத்தக்கூடாது முதல்ல ஏன்னா அறுபது வருட பாரம்பரியத்தை வந்து

அது வந்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு எல்லா கமிஷனர் மிஸ்டர் லால் வரைக்கும் எங்களுடைய தரத்தை பற்றி நன்கு அறிந்தவர் ஆமாம் கொடுத்துருக்காங்க ஆமா தினமலாம் கொடுத்துருக்கேன் எல்லா உணவு இல்லையா கோவை கொங்கு மக்களோட பாரம்பரிய உணவு முக்கியமான உணவும் கூட பேரு ஒவ்வொரு சமயமும் நாங்கள் வந்து ஒவ்வொரு நேரமும் அந்த குவாலிட்டியை வந்து எவ்ரி ஒன் அவர்க்கு செக் பண்ணி ஒரு பச்சை குழந்தையை பார்க்குற மாதிரி பார்த்து நாங்கள் தயாரிச்சுருக்கோம் அந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் டபிள்யூ டபிள்யூ டபுள்யூ டாட் ஆல்யா ஆன்லைன் ஸ்டோர் டாட் காம் ட்ரை ஃப்ரூட்ஸ் நட்ஸ் கிமியா பேரிச்சம்பழம் குழந்தைகளுக்கான விளையாட்டு பொருட்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம் மேலும் விவரங்களுக்கு நைன் ஜீரோ எயிட் ஜீரோ த்ரீ நைன் ஃபோர் எயிட் டூ ஒன் என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்